கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் ஏசாயா அறுபத்தைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருப்பார்கள். ஆமென். திராட்சைத் தோட்டங்களை நாட்டி அவைகளின் கனியை புசிப்பார்கள். ஆமென். ஏசாயா அறுபத்தைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருப்பார்கள். திராட்சைத் தோட்டங்களை நாட்டி அவைகளின் கனியை புசிப்பார்கள். ஆமென். ஏசாயா அறுபத்தைந்து இருபத்தொன்று. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.